வணக்கங்க. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, வாழை சாகுபடியில் மழைக்காலத்துக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும். ஒன்று, ஈரோடு பகுதியில் நம்ம குவிண்டால் நேந்திரன் நேந்திரன் இதெல்லாம் போட்டிருக்கோம். பூவன், முப்பட்டை இதெல்லாம் திருச்சி பகுதியில் போட்டிருக்கோம். செவ்வாழை பெரும்பாலான பகுதிகளில் நம்ம போட்டிருக்கோம். பச்சை நாடன் நம்ம போட்டிருக்கோம். ஜி செவன் போட்டிருக்கோம். எது பண்ணினாலும் தயவுசெய்து நீங்கள் எல்லாம் பண்ணுற ஒரே ஒரு தப்பை நான் திருப்பி சொல்கிறேங்க. வாழை மரம் ஒரு ஏக்கருக்கு எண்ணூறு மரம் போட்டிருந்தாலும், ஆயிரத்தி இரநூறு மரங்கள் வரை போட்டிருந்தாலும் நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு கொலை வந்து இருபத்தி ரெண்டு கிலோ வரணும். ஒரு கொலை இருபத்தி ரெண்டு கிலோ வரணும். நீங்கள் ஏக்கருக்குன்னு கணக்கு பண்ணி நீங்கள் உங்களோட கொடுக்க வேண்டிய இடுபொருள்லாம் கொடுக்குறீங்க. ஏக்கர் பார்க்கக்கூடாதுங்க. நம்ம வச்சிருக்கிறது எண்ணூறு மரம் வச்சுருக்கோம். ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு கொலை வரும். ஒவ்வொரு மரத்துலேயும் இப்போ ஜி செவன் அப்படின்னு சொன்னால் பன்னெண்டுலேருந்து பதிமூணு சீப்பு வரணும். பதினாறுலேருந்து பதினெட்டு காய்கள் வரணும். எவ்வளோ சத்து இருந்தால் வரும். நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுக்குறேங்கிறீங்க. அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு அடி ஒரு ஒரு சின்ன சத்து கொடுக்கக்கூடியது. அது வேணும், நான் இல்லைன்னு சொல்ல. சின்னதாக இருக்கும், அதோட அதோடைய உணவு வந்து சின்னதாக இருக்கும். இதை புரிஞ்சுக்க சொல்கிறேங்க. அஞ்சு இட்லி சாப்பிட்ற இடத்துல ரெண்டு இட்லி சாப்பிட்ட மாதிரி. வயிறு நிறையலைன்னா வேலை செய்ய முடியாது. அதே தான் பயிர்களுக்கு வேணுங்கிறத கொடுக்கணுங்க. செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் என்ன தரணும் அப்படின்னா, ஒவ்வொரு மரத்துக்கும் மரத்தை சுற்றி குறைந்தபட்சம் மூ ரெண்டு அல்லது மூணு அல்லது அஞ்சு கிலோ சாணம் வைக்கணும். ரெண்டு கைப்பிடி சாம்பல் வைக்கணும், கண்டிப்பாக வைக்கணும். அதே மாதிரி ஒன்று ராக் பாஸ்பேட் ஒரு தனி மரத்துக்கு ஐம்பது கிராம் வைக்கலாம். அல்லது எலும்பு உரம் ஐம்பது கிராம் வைக்கலாம். அல்லது கோழி எரு மக்குனது இருந்தால் ஐம்பது கிராம் வைக்கலாம். தனி மரத்துக்கு சொல்கிறேங்க. மண்வெட்டியில் சுரண்டுறீங்க, உள்ளே போடுறீங்க, மூடுறீங்க. திருப்பி ஆறு அடியில் சுரண்டுறீங்க, அங்கே போடுறீங்க, மூடுறீங்க. இங்கே தானே சார் போட்டேன், அங்கே எடுத்துக்காதா? இந்த கதையெல்லாம் ஆகாது. கண்டிப்பாக ஒன்று ஒவ்வொரு தனி மரத்துக்கு வேணுங்கிறத கொடுக்கணும். அப்போ தான் இருபத்தி ரெண்டு கிலோ வரும். நிறைய பேர் சொல்கிறோம் எட்டு கிலோ தான் வந்துச்சு, ஏழு கிலோ தான் வந்தது. உணவு கொடுக்கலன்னா வராதுங்க.
இந்த செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் இதை செய்யுங்க. ஒரு தடவை அடி உரம் வச்சுருங்க. தூர் பெருக்கும். மழை ம அதாவது மழை காற்று வந்தால் கூட பிடிச்சு நிற்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். அடுத்து இரநூறு லிட்டர் தண்ணியில் மூணு லிட்டரு மீனமிலம். திருப்பி கேட்டுக்கோங்க, இரநூறு லிட்டர் தண்ணியில் மூணு லிட்டர் மீனமிலம், ஒரு லிட்டர் வேம் வேம் ஒரு திரவம் இருக்கும். இன்னொரு ஒரு லிட்டர் வந்து கடல் பாசி உரம், ஒரு லிட்டர் பாஸ்வோ பாக்டீரியா, இதெல்லாம் கலந்து ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுருந்துட்டு மரத்துக்கு ஒரு லிட்ரு, குளிக்கிற மக்கு தாங்க ஒரு லிட்ரு எடுத்து ஒவ்வொருக்கா தண்ணி பாய்ச்சிட்டு ஊற்றிடுங்க, அல்லது ஊற்றிட்டு தண்ணி பாய்ச்சிருங்க. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை பண்ணுங்க, அல்லது முடியும்னா பத்து நாளைக்கு ஒரு முறை பண்ணுங்க. வாழை இலையோட எண்ணிக்கை கூடுதல் இருக்கணுங்க. உதாரணத்துக்கு இருபதுலேருந்து இருபத்தெட்டு இலைகள் இருக்கணும் எந்த சூழ்நிலையிலையும். ரொம்ப மோசமாக வச்சாலும் பதினைந்து இலை இருக்கணும், முறையான இலைகள் இருக்கணும். காஞ்சாரை நோய் வருது அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்கிறோம். பராமரிப்பு இல்லைன்னா வருங்க, சத்து இல்லைன்னா வருங்க. காஞ்சாரை அப்படிங்கிறது ஒரு பூஞ்சான நோய். நான் சொல்லியிருக்கேன், ட்ரைகோடர்மா விரிடி மாதம் ஒரு தடவை இப்போ நம்ம கொடுக்குற சொன்ன அந்த இரநூறுலேயே ஒன்றை கலந்து அப்படியே மரத்துக்கு ஒன்று கொடுத்துர்லாம். அது ரொம்ப முக்கியம். ட்ரைகோடர்மா விரிடி முக்கியம். கிடைக்கலையா சூடோமோனஸ் பயன்படுத்துங்க, கிடைக்கலையா பேசிலஸ் சப்சிலஸ் பயன்படுத்துங்க. பக்கத்தில் இருக்க அக்ரி ஆஃபீஸில் கிடைக்கும். கிடைக்கலன்னா இந்த இதுக்கு நான் என்ன சார் செய்யணும்னு கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். ஆனால் அதை கரெக்டானதை இந்த செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதத்தில் கண்டிப்பாக பண்ணணும் தனித்தனியாக. முடிஞ்சால் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை, இல்லைன்னா ரொம்ப மோசமாக வச்சாலும் மாதம் ஒரு முறை. இப்போ நான் சொன்னதில் இருக்க முக்கியமான பொருள்னா சாம்பல். வா வாழை மரத்தோட அடிப்படை சாம்பலுங்க. சாம்பலை கொடுத்தாதான் அந்த மரம் நல்லா வரும். ஆரம்பத்துலேருந்தே கொடுத்துக்கிட்டு வரணும். முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை, ரொம்ப மோசமாக வச்சாலும் மூணு மாதத்துக்கு கூட கொடுத்தா தான் சாம்பல் சத்து இருந்தால் தான் மரம் நிற்கும், நிறைய குலைகள் வரும். பார்த்துக்கங்க. மீண்டும் சந்திப்போம்.